தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 12.25 சென்ட்டுங்க. ஒரு புஞ்சை இது. நல்ல அருமையான சைட்டு, ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இந்த சிமெண்ட் ரோடு அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு இது. நம்ம வீடுங்க ஒட்டி தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 12.25 சென்ட்டுங்க. 12.25 சென்ட்டு. இதில் வந்து ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 30 அடி வருது. பேக்கில் பார்த்தீங்கன்னா 30 அடி வருங்க. அருமையான சைட்டு. ஒரு வீட்டு மனை கட்டுறதுக்கு நல்ல தரமான இடம். உடனே வீடு கட்டி குடியேறலாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா சொல்கிறாங்க. இடத்த சுத்தம் பண்ணி பவுண்ட்ரி வந்து கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. அருமையான வீட்டு மனைங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. நம்ம லேண்டில் வந்து கிணறு இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது. இது ஒரு அருமையான சைட்டு. மானாமதி கூட்டு ரோடு மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு 500 மீட்ரு உட்புறமாக தான் அந்த சைட்டு இருக்குதுங்க. இதுதான் அந்த கிணறு. கிணறு காட்டுற பாருங்க, தண்ணிலாம் இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு சென்டின் விலை 1,25,000 ரூபாங்க. உடனே வீடு கட்டி குடியேறலாங்க. அந்த மானாமதி கூட்டு ரோட்டில் நமக்கு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போகிறதுக்கு எளிதில் வந்து பஸ்ஸு 5 நிமிஷத்துக்கு பஸ் இருக்குதுங்க. இது ஒரு அருமையான வீட்டு மனை. அதனால் வந்து உடனே வீடு கட்டி குடியேறலாங்க. ரெண்டு பக்கமும் சைட்டுங்க இது. ரெண்டு பக்கமும் ரோடு வருது. ஃப்ரண்ட்லேயும் ரோடு வருது, இந்த பேக் சைட்லேயும் ரோடு வருதுங்க. அதனால் ஒரு சென்டின் விலை வந்து 1,25,000 ரூபா. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இது அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோம். இது ஒரு அருமையான சைட்டுங்க. பாருங்கள், கல்லெல்லாம் வந்து பவுண்ட்ரி அளந்து போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 12.25 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,25,000 ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.